புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. ஒரு கருவியோட விலை வந்து ஆயிரம் ரூபாய். இது வந்து சாதாரண களைவெட்டியில் பத்து நபர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை இந்த களைவெட்டி மூலமாக ஒரு நபர் வெட்டலாம். இது வந்து ஸ்டீல் பிளேடு, ரொம்ப தகடு, லைஃப் நல்லாயிருக்கும். ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தரும், ஸ்பேர் பிளேடு ரெண்டு தரும், மொத்தம் மூணு பிளேடு தரும். மூணு பிளேடும் தேஞ்சு முடிச்ச பிறகு ஒரு பிளேடோட விலை வந்து நூறுரூவா. தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கலாம். நூற்றி முப்பது ரூபாலேருந்து இரநூறுவா வரையும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வர வாய்ப்பு இருக்குது. ஒரு நாளைக்கு ஓட்டின புழுதியாக இருந்தால் ஐம்பது சென்ட் கூட ஒரு நாளைக்கு களை வெட்டலாம். அதாவது புழுதி தான் சரியாக வரும். கொஞ்சம் நேரம் ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். தள்ளி தள்ளி தள்ளி. அதாவது ஒரு முறை வச்சு இழுத்தா மூணு அடி தூரம் இழுக்கணும். அப்படி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து களை வெட்டுற ஏரியா கூடுதலாக வேலை ஆகும். வெட்டினதையே மறுபடியும் மறுபடியும் வெட்டக்கூடாது. இப்போ வந்து ஈரம் ப பதமாக இருக்குது, அதனால் நல்லா வருது. ம் ரைட், பார்த்துருப்பீங்க. ஆ இது வந்து கண்டிப்பாக விவசாயிகளுக்கு பயனாக இருக்கும். இதனோட விலை வந்து ஆயிரம் ரூபாய். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். எல்லா விதமான பள்ளம், மேடு, வாய்க்கால், வரப்பு எல்லாத்துக்குமே இந்த களை வெட்டி யூஸ் ஆகும். ரைட், நன்றி, வணக்கம்.